தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவர் பிதாவின் மகிமையின் பிரகாசமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்தையும் தம்முடைய வல்லமுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமி அஸ்திபாரப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்கள் உமது கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அதிகாரியாக வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் உயிரோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசில்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு விலகினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களிலும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிரதான ஆசாரியரே, உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புது உடன்படிக்கைக்குரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாக மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய மீட்பை உண்டு பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியையிலே சுத்திகரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரத்தம் சிந்துதலில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையானவைகளை பேசுகிற இரத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாக ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது வருஷத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.